ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து மஷ்ரூம் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பிரியாணி இலை ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு, ஸ்டார் பூ ஒன்று, கிராம்பு மூணு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. நல்லா இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாம் ஒரு கைப்பிடி, மல்லித்தழை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிரியாணி மஷ்ரூம் பிரியாணி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கும், நல்லா வதங்கி வரும். இப்போ தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்செல்லாம், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ காளான் போட்டுக்கலாம். காளான் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ வதங்கிருச்சு, அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு ஒரு ஒன்றே கால் டம்ளர் அரிசி போட்டிருக்கு, ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கு. இப்போ கொதிச்சு வந்தோடனே மூடி வச்சிட்டோம்னா ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டோம்னா மஷ்ரூம் பிரியாணி தயாராகிடும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடி எடுத்து பார்க்கலாம். சூப்பரான காளான் பிரியாணி ரெடி. மஷ்ரூம் பிரியாணி மிளகா சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி நல்லா வெந்து வந்துருச்சு நல்லா. அம்மா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.